ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபராசியில் குரு செவ்வாய், கடகராசியில் சூரியன், சிம்ம ராசியில் புதன் சுக்கிரன், கன்னிராசியில் சந்திரன் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. இதுதான் இன்றைய கிரக நிலைகள். சந்திரனை பொறுத்தவரையில் அஸ்த நட்சத்திரம் கன்னிராசியில் பிரவேசிக்கிறார் இன்று நாள் முழுவதும். 12 ராசிகளின் வரிசையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப யோக பலன்களும் சுப பலன்களும் பெறப்போகின்ற மூன்று ராசிகள் மீனராசி, மேஷராசி, ரிஷபராசி. இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுபயோக பலன்களை பெறுகின்ற ராசிகளாக அமைந்திருக்கின்றது. முதலில் மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடமான ரிஷபத்தில் அமர்ந்து செவ்வாயுடன் அமர்ந்து இரண்டு கூடிய செவ்வாயுடன் அமர்ந்து ராசிக்கு, அதாவது மீன ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுகிறார். சுப பார்வை. செவ்வாயுடன் சேர்ந்து பார்க்கிறார். எனவே செவ்வாய் இரண்டுக்கு அதிபதி ஆதலால் நீண்ட நாட்களாக நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை முடியாமல் இருந்தால் இன்று அதற்கு ஒரு முடிவு கிடைக்கும், விடை கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீதிமன்றம், வழக்கு போன்ற விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதற்கும் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் தங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். மனை வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என்று ஓரிரு வருடங்களாக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஏதாவது ஒரு நிலமோ அல்லது வீடோ தங்களுக்கு பிடித்து போய் அதற்குண்டான அட்வான்ஸ் தொகையை இன்று கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு தனவரவு உண்டு, தன லாபம் உண்டு. இன்றைய நாளை பொறுத்தவரையில் அனைத்து விஷயங்களுமே மிகவும் வெற்றிகரமாகவும் சந்தோஷமாகவும் முடிவடையும் மீனராசிக்காரர்களுக்கு. இரண்டாவதாக மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் குருவுடன் இணைந்து இரண்டாம் இடமான ரிஷபத்தில் சஞ்சரிக்கிறார். தன குடும்ப வாக்குஸ்தானம்.
தனகாரகன் தனஸ்தானத்தில் ராசியாதிபதியுடன் இணைந்து காணப்படுகிறார். முக்கியமாக ரியல் எஸ்டேட் துறையில் சம்பந்தப்பட்டிருப்பவர்கள், ஃப்ளாட் ப்ரொமோட்டர்ஸோ, அப்பார்ட்மெண்ட்டு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு ப்ரொமோட்டர்ஸ், மார்க்கெட்டர்ஸ் இது போன்ற துறையில் உள்ளவர்களுக்கு, பில்டிங் மெட்டீரியல்ஸ் ஹோல்சேல் பிஸ்னஸ் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு இன்று அதிக லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பணி செய்பவர்களுக்கு தாங்கள் பணி செய்யும் இடத்தில் கௌரவிக்கப்படுவீர்கள் மேஷராசிக்காரர்கள். ராசியாதிபதி செவ்வாயாக இருந்து குருவுடன் இணைவது, இரண்டாம் இடத்தில் அமைவது, அது மிகப்பெரிய ஒரு தனயோகத்தை கொடுக்கும். இன்று இல்லாவிட்டாலும் அந்த இரண்டு கிரகங்களும் இணைந்திருப்பது தங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் ராசிக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் புதனுடன் இணைந்து சிம்மராசியில் சஞ்சரிப்பதால் திருமணம் ஆகாத நபர்களுக்கு அவற்று திருமணம் முடிவதற்குண்டான சூழ்நிலையை கொண்டு வந்து சேர்க்கும். இவ்வாறாக மேஷராசிக்காரர்களுக்கு அநேக நற்பலன்களையே இன்று அனுபவிப்பார்கள். மூன்றாவதாக இறுதியாக ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஜென்ம ராசியிலேயே குரு சஞ்சரிக்கிறார். குரு சுக்கிரனுக்கு ஆகாத கிரகமாக இருந்தால் கூட சுபர். அத்துடன் ஏழாம் அதிபதி செவ்வாய் இணைந்து காணப்படுகிறார். தங்களுடைய பெண்ணாக இருந்தால் தங்களுடைய கணவர், ஆணாக இருந்தால் தங்களுடைய மனைவி வகையில், தங்களுடைய வாழ்க்கை துணைவது வகையில் தங்களுக்கு ஏதேனும் திரவிய லாபம், தன லாபம் கண்டிப்பாக இன்று வந்து சேரும். அதை தவிர தங்களுடைய வாழ்க்கை துணைவரது மூலமாக இருக்கக்கூடிய சொத்து சுகங்கள், சொத்து பிரச்சனைகள், வில்லங்கம் போன்ற விஷயங்கள் இன்று அறவே தீர்ந்து போகும். அதற்கு ஒரு முடிவு கிடைக்கும். மூன்றாவதாக தங்களுடைய வாழ்க்கை துணைவரது வகையில் தங்களுக்கு ஏதேனும் வரவேண்டிய வரவுகள் இருந்தால் இன்று வந்து சேரும். வியாபாரத்தை பொறுத்தவரையில் எத்தகைய வியாபாரத்தை செய்பவர்களாக இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இன்றைய தினத்தில் நல்ல லாபத்தை பெறுவார்கள். அனைத்து விஷயங்களுமே சுப விஷயங்களாகவே நடக்கும். அசுப விஷயங்கள் கண்டிப்பாக தலை காட்டாது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு சுப நாள், வெற்றிகரமான நாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்கள்.
12 ராசிகளின் வரிசையில் தினமும் ஏதாவது ஒரு ராசி சந்திராஷ்டமம் எனும் பிடியில் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினம் நாள் முழுவதும் அஸ்த நட்சத்திரம் கன்னிராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதால் கும்பராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். சோம்பலை தவிர்த்து கொள்ளுங்கள், தூக்கத்தை குறைத்து கொள்ளுங்கள், சுறுசுறுப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தங்களுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே செய்யுங்கள். தேவையில்லாமல் பிறருடைய அலுவல்களில் தலையிடாதீர்கள். பிறருடன் அதிகமாக பேச்சுவார்த்தைகள் தேவையில்லை, வாக்குவாதங்கள் அவசியமில்லை. பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. குறுகிய தூர பிரயாணத்தை செய்யுங்கள், வெகு தொலைவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். சுப காரியத்தை ஏதாவது செய்ய வேண்டுமென்றால் இன்றைய நாளை ஒதுக்கி வையுங்கள், நாளை பார்த்து கொள்ளலாம். இவ்வாறு செயல்படுங்கள் கும்பராசிக்காரர்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.